வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் nanayam tamil. ஷார்ட்ஸில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஜஸ்ட் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான், ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி நாணயங்கள் வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. நமக்கு வந்து முன்னாடி வந்துட்டு இருந்துச்சு 5 ரூபாய் நாணயம். இதோட வெயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 9 கிராம் இருக்கக்கூடிய நாணயம் இது, சரிங்களா? இப்போ வர நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிராஸ் எல்லோ கலர் 6 கிராம் இருக்கக்கூடிய நாணயம். இந்த நாணயங்கள் எல்லாமே 9 கிராம் இருக்கக்கூடிய நாணயம். பெரும்பாலும் சர்க்குலேஷன்லேருந்து விலகிருச்சு. ஸோ இந்த நாணயங்கள் வந்தால் நான் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, ஜஸ்ட் என் கையில் கிடைக்கிறத 5 ரூபாய் கிடைக்கிறத 5 ரூபானே அப்படியே எடுத்து வச்சுருப்பேன். அதே மாதிரி நீங்களும் எடுத்து வைங்க. இதனுடைய இன்றைய விலை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 7 ரூபாலேருந்து 8 ரூபா மார்க்கெட்டில் வந்து விலை போய்கிட்டு இருக்குது. நான் சொல்கிறது காமனான காயின். இதில் rare coin, scarce coin, ex rare இந்த மாதிரி வந்து நிறைய வெரைட்டி விலை போகிற நாணயங்கள் இருக்குது. நம்மளுடைய சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய அன்றாடம் கிடைக்கக்கூடிய நாணயத்தில் விலை போகிற நாணயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களால் அதை தெரிஞ்சுக்கிற முடியும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். டெய்லி வந்து அடிக்கடி, டெய்லி இல்லை அப்படின்னாலும் அடிக்கடி வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நாணயங்கள் உங்கள் கையில் 5 ரூபாய்க்கே தான் கிடைக்கும். நீங்கள் எடுத்து வச்சுருங்க. இதில் என்னென்ன வருஷம் விலை போகும், இதில் என்னென்ன வருஷம் கம்மி விலை போகும், அதிக விலை போகும், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது நான் ஜஸ்ட் என்னுடைய இதுதான், நான் வந்து அப்பப்போ கையில் கிடைக்கும்போது இந்த மாதிரி எடுத்து சேர்த்து வச்சுருவேன். ஸோ நாணயங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது வந்து நாளை பின்ன ஒரு ஸ்கேர் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு ஒரு 10-15 ரூபா போகுது அப்படின்னு வைங்களேன், ஒரு 15 ரூபான்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் காமராஜர் நாணயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் 50 ரூபா வர போகும். 30லேருந்து 50 கண்டிஷனை பொறுத்து. நல்ல யூஎன்சி கண்டிஷனில் வச்சுருக்கீங்கன்னா 100 150 வரைய கூட போகும் காமராஜர் நாணயங்கள். அதிலே பாம்பே மின்ட்டுன்னு இருக்குது. ஸோ அதெல்லாம் நிறைய இருக்குது நண்பர்களே. நாணயத்தை பற்றி புரிதல் இல்லாமல் நீங்கள் நாணயங்கள் விற்க மட்டும் போயிடாதீங்க. அடுத்தடுத்து நான் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.